இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நேத்ரனோட மனைவி தீபா நேத்ரனும் ஒரு முன்னணி சீரியல் நடிகை. 17 வயதுல சினிமாவில் ஹீரோயினா நடிக்க விரும்பி திரைத்துறையில காலடி எடுத்து வச்சவங்க தான் தீபா. பிரபல சின்னத்திரை நடிகர் நேத்ரனோட திடீர் மறைவு ரசிகர்களையும் சின்னத்திரை உலகையும் பெரும் சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. கடந்த 6 மாச காலமா நுரையீரல் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்த அவரு சிகிச்சை பலனளிக்காம நேற்று இரவு உயிரிழந்தாரு. அவருக்கு வயது 45. குழந்தை நட்சத்திரமா சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்ச நேத்ரன் அதுக்கப்புறம் சீரியல்ல அறிமுகமாகி கடந்த 25 ஆண்டுகளா பல்வேறு தொலைக்காட்சி தொடர்கள்ல பிஸி நடிகரா வலம் வந்தாரு. சமீபத்துல விஜய் டிவியோட பொன்னி, முத்தழகு போன்ற சீரியல்கள்ல நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தாரு. பாக்யலட்சுமி சீரியல்ல ராதிகாவோட அண்ணனா நடிச்சிட்டு வந்தாரு. இவருடைய மனைவி தீபா நேத்ரனும் ஒரு முன்னணி சீரியல் நடிகை தான். 17 வயதுல சினிமாவில் ஹீரோயினா நடிக்க விரும்பி திரைத்துறையில காலடி எடுத்து வச்சவங்க தான் தீபா. அதுக்கப்புறம் ஜெயா டிவியில ஒளிபரப்பான அலைபாயுதே சீரியல் மூலமா சின்ன திரையில அறிமுகமானாங்க. சீரியல்ல நடிக்கும் பொழுது நேத்ரன் மேல காதல் வயப்பட்ட தீபா அதுக்கப்புறம் அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. மகள்கள் பிறந்த பொழுது சின்ன திரையில இருந்து பிரேக் எடுத்துக்கிட்ட தீபா அதுக்கப்புறம் குழந்தைகள் வளர்ந்ததும் திரும்பவும் கம்பேக் கொடுத்தாங்க. இன்னைக்கு சினிமாவில் பெரிய ஹீரோவா இருக்கிற கவின் ஆரம்பத்துல சீரியல்ல நடிச்ச பொழுது சரவணன் மீனாட்சி தொடர்ல அவருடைய அம்மாவா தீபா நேத்ரன் தான் நடிச்சிருந்தாங்க. அது போக ஜீ தமிழ்ல அன்னக்கொடியும் 5 பெண்களும், விஜய் டிவியோட நாம் இருவர் நமக்கு இருவர் போன்ற சீரியல்கள்ல கலக்கின தீபா சின்ன திரையில மாமியார் கேரக்டர்ல அசத்திட்டு வராங்க. தற்பொழுது சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர சிங்கப்பெண்ணை தொடர்ல ஒரு முக்கியமான வில்லி கேரக்டர்ல தீபா நடிச்சிட்டு வராங்க. இவங்களுடைய குடும்பமே ஒரு கலை குடும்பம் தான். மூத்த மகள் அபிநயா கனா காணும் காலங்கள் சீசன் 2ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற நிகழ்ச்சியில தன்னோட தந்தை கூட இணைஞ்சு பங்கு பெற்றிருந்தாங்க. சீசன் 2ல இவங்க 2 பேரும் டைட்டில் வின்னரா அசத்தி இருந்தாங்க. ரெண்டாவது மகள் அஞ்சனா ஒரு திரைப்படத்துல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.